ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, தினம் தினம் நம்ம group four counselling day wise பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம டே ஃபோரோட கவுன்சிலிங் ரிப்போர்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களும் டெய்லி வர கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இன்றைக்கி டே ஃபோர் கவுன்சிலிங் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, டே ஃபோரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா காலையில் போன எல்லா பேத்துக்குமே வேலை கிடச்சிருக்கு. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தோம்னா நிறைய பேத்துக்கு வேலை கிடைக்கல. அவங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்க அப்ளை பண்ணுறப்பே ஃபாரஸ்ட்டு செலக்ட் பண்ணி அதுக்கான எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இன்றைக்கி ஆஃப்டர்நூன் கவுன்சிலிங் போனவங்களுக்கு மட்டும் ஃபாரஸ்ட்டில் கிடைக்க சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அவங்க எலிஜிபிலிட்டி நம்ம அப்ளை பண்ணுறப்பே கொடுத்துருந்தோம்னா கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம டே ஃபோர் வந்து பார்க்கலாம். டே ஃபோரில் வந்து பார்த்தோம்னா ஓவரால் இன்றைக்கி கூப்பிட்டதும் அறநூறு பேர் தான். சரிங்களா? அறநூறு பேர்த்தில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி எவ்வளோ பேர்த்துக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி இருபது பேர்த்துக்கு தான். காலையில் முந்நூறு பேர், ஆஃப்டர்நூன் முந்நூறு பேர். காலையில் போன எல்லா பேர்த்துக்கு கிடச்சிருக்கும். ஆஃப்டர்நூனில் பாதி பேர்த்துக்கு தான் கிடச்சிருக்கு. மீதி பேர் வந்து பார்த்தோம்னா வேக்கன்சி இல்லைன்னு சொல்லி வந்திருப்பாங்க. யாருன்னு வந்து பார்த்தோம்னா பிசி எம்பிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மட்டும்தான். சரிங்களா? எஸ்சி எஸ்டி பிரிவினர் பிசிஎம்முக்குலாம் இன்னும் வேக்கன்ட் இருக்குது. அவங்களுக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா பிசி எம்பிசிக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு ஆஃப்டர்நூன் பேட்சில் வேலை கிடைக்கல. அவங்களுக்கு ஃபாரஸ்ட்டில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக அப்டேட் வருதா, நம்ம நம்பர் வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வாட்ச் பண்ணணும். நான் வந்தாலும் தெரிவிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா நாளைக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தோம்னா பிசி எம்பிசி பிரிவினை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்தோம்னா வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதோட டீட்டெயில்ஸும் பார்ப்போம். இப்போ டே இன்றைக்கி டே வைஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா போஸ்டிங் என்னென்னு பார்த்தோம்னா விஏஓ. விஏஓவில் மொத்தம் இரநூத்தி பதினெட்டு வேக்கண்ட்டு. இதில் வந்து பார்த்தோம்னா நூற்றி எண்பத்தி நாலு வேக்கண்ட் வந்து ஃபில் ஆயிடுச்சு. மீதி வந்து முப்பத்தி நாலு இருக்குது. இந்த முப்பத்தி நாலு வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷல் கேட்டகரி, எக்ஸ்ஆர்வி மேனு, அதுக்கப்புறம் விடோ அந்த மாதிரிக்கு தான் இருக்குது. ஜென்ரலு, பிசி, எம்பிசி இந்த பிரிவினர்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேக்கண்ட் வந்து ஃபில் ஆயிடுச்சு. நில்லு தான், எந்த வேக்கண்ட் இல்லை. ஸோ அதனால் எடுக்க முடியாது. ஒரு ஒரு பிரிவுலேயும் ஸ்பெஷல் கேட்டகரி இருக்காங்க பார்த்தீங்களா, பிளைண்ட்டு, அதுக்கப்புறம் விடோ, அவங்களுக்கு தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் வந்து பார்த்துட்டு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா junior assistant, bill collector, field assistant, junior revenue inspector, record clerk. இதில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கண்ட் ஃபில் ஆயிடுச்சு. இதில் இன்னும் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வேக்கண்ட் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ex serviceman, widow, ortho, deaf, மல் மொழுடா, ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? ஜென்ரல், பிசி, பிசி, எம்பிசிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி ஃபில் ஆயிருச்சு, நம்ம எடுக்க முடியாது. இதில் வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் கேட்டகரி பிசி எம்பிசி இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா இதுவும் எடுக்க முடியாது. அடுத்து junior assistant in judicial department, சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி நாலு வேக்கண்ட்டு, நூற்றி எழுபத்தி மூணு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் தொண்ணூத்தொன்று இருக்குது. இந்த தொண்ணூத்தொன்று வந்து பார்த்தோம்னா அதே ஸ்பெஷல் கேட்டகரிக்கு மட்டும்தான் இருக்குது. பிசி எம்பிசி ஜென்ரலுக்கு வந்து பார்த்தோன்னா நில்லு, சரிங்களா? எல்லா வேக்கண்ட்டும் எடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தோம்னா junior assistant in H R and C E department மொத்தம் நாலு வேக்கன்சி. இதில் மூணு வந்து எடுத்துட்டாங்க, ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அந்த ஒன்று யாருக்கு எலிஜிபிள்னா ஜென்ரல் விடோ அவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள். அதுக்கப்புறம் assessor in Tamil Nadu power distribute corporation limited இருபத்தேழு வேக்கன்சி இருக்குது. இந்த இருபத்தேழு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி பிரிவினருக்கு மட்டும்தான் எடுக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிள். இது இந்த இருபத்தேழும் அப்படியே அவைலபிளாக இருக்குது. இன்னும் இதில் ஒரு வேக்கண்ட்டு கூட குறையல. ஸோ எஸ்டி பிரிவினர் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா assistant in Tamil Nadu pollution control board ஐம்பத்தி நாலு வேக்கண்ட், இது வரைக்கும் இருபத்தி மூணு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் முப்பத்தி ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து பார்த்தோம்னா நாளைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்குது, சரிங்களா? இது நீங்கள் எடுக்கணும்னா அதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னன்னு நான் சொல்லிடுறேன். பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் வந்து என்னென்னா சிஓஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். டிகிரி ப்ளஸ் சிஓஏ சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். சிஓஏ சர்டிஃபிகேட் எதுக்கு யாருக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து பார்த்தோம்னா diploma degree or diploma in computer science, computer engineering, computer application, information technology, software engineering, computing, computer information system, computer design approved by the University Grant Commission, All India Indian Council for Technical Education. So இந்த நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா, இந்த டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிஓஏ சர்டிஃபிகேட் தேவையில்லை, டிகிரி மட்டும் போதும், சரிங்களா? அப்படி இல்லை இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ப்ளஸ் சிஓஏ சர்டிஃபிகேட் வந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த assistant in Tamil Nadu pollution control போர்டில் நாளைக்கு வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுவும் மொதல் பன்னிரெண்டு பேர்த்துக்கு தான், எல்லா பேர்த்துக்கும் கிடையாது. எது இதில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். மொத்தம் முப்பத்தி ஒரு வேக்கண்ட் இருக்குது. இதில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ரெண்டு இருக்குது, பிசி ஜென்ரலுக்கு அஞ்சும், பிசி பிஎஸ்டிஎம் ரெண்டு, எம்பிசி டிசி ஜென்ரலுக்கு ரெண்டு, பிஎஸ்டிஎம் அதாவது எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, சரிங்களா? இவங்களுக்கு மட்டும்தான் நாளைக்கு பிசி எம்பிசியை சேர்ந்த பிரிவினர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். அதுவும் மொத்தத்துக்கு வந்து பார்த்தோம்னா எத்தனை பேர்னா அஞ்சு, அஞ்சு ரெண்டும் ஏழு, ஏழு ரெண்டு ஒம்பது, பத்து, பன்னெண்டு பேர் தான், சரிங்களா? அந்த பன்னெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் மொத்தத்துக்கு நாளைக்கு வேலை கிடைக்க போகுது. பிசி எம்பிசி பிரிவினருக்கு நார்மல் கேட்டகரி, ஸ்பெஷல் கேட்டகரி இல்லாமல் இருக்கவங்களுக்கு, சரிங்களா? அதுக்கும் இந்த பன்னெண்டு பேர் என்ன இருக்கணும்னு பார்த்தோம்னா டிகிரி ப்ளஸ் சிஓஏ சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்படி சிஓஏ இல்லைன்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க டிகிரி முடிச்சிருக்கணும், சரிங்களா? இதுதான் இது ஒரு தய பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த டிகிரி மு எலிஜிபிள் இருந்தாங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். இதை தவிர இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக டிஎன்பிஎஸ்சிலேருந்தே மெசேஜ் வந்திருக்கும், இவங்களுக்கெல்லாம் வந்து வேக்கன்சி முடிஞ்சு நீங்கள் வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது இந்த டிகிரி முடித்து எலிஜிபிள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கவுன்சிலிங் போங்க. அதுவும் காலை மார்னிங்கு மொதல் ரெண்டு டேபிளுக்குள்ளே இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சான்ஸு கிடைக்கும். அதே வந்து கொஞ்சம் டேபிள் பின்னாடி தள்ளி தள்ள போச்சுன்னா நமக்கு வந்து சான்ஸ் இல்லை, அது வந்து எப்பயே சொல்லிடலாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோன்னா junior executive office in Tamil Nadu cooperative milk product Producer Federation Limited ஒன்று, ஒரே ஒரு வேக்கன்சி. இது எம்பிசி டிசி பிளைண்டுக்கு மட்டும்தான், ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ அப்போ இது வந்து எடுக்க முடியாது. அடுத்து Junior Assistant in Tamil Nadu Urban Habitat Development Board ஒரே ஒரு வேக்கன்சி. இது வந்து பார்த்தோன்னா எஸ்டி ஜென்ரல் கேட்டகரிக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா Junior Assistant in Waqf Board மொத்தம் அஞ்சு வேக்கன்சி. இது பிசிஎம் பிரிவினர் மட்டும்தான் எடுக்க முடியும். அஞ்சு அப்படியே இருக்குது. Junior Assistant in Tamil Nadu Doctor J Jayalalithaa Fisheries University, இதில் வந்து பார்த்தோம்னா பன்னிரெண்டு வேக்கண்ட்டு ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் பத்து இருக்குது. இந்த பத்து வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் கேட்டகரிக்கு தான் இருக்குது. பிசி எம்பிசி முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஓவரால் வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா ஃபில் ஆயிடுச்சு. ஓவரால் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு வேக்கண்ட்டில் நாலு நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வேக்கன்சி வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு இருக்குது. இந்த எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் வந்து பார்த்தோன்னா பன்னெண்டு மட்டும்தான் பிசி எம்பிசி பிரிவினை சேர்ந்தவங்க பொதுவானவங்க எடுக்க முடியும். இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் கேட்டகரி தான். இதே வந்து பார்த்தோன்னா எஸ்சி, எஸ்சிஏ, அடுத்து வந்து பார்த்தோன்னா பிசிஎம் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி இருக்குது. எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு நாளான்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு அப்டேட்டில் பார்ப்போம் இவங்களுக்குலாம் எவ்வளோக்கு வேக்கன்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். யாராவது இந்த டிகிரி ப்ளஸ் இஓஏ வச்சு நாளைக்கு கவுன்சிலிங் போனாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது வந்து அந்த ஒரு பன்னெண்டு பேர் தான். அது பன்னெண்டு பேர் எல்லா பேர்த்துலேயும் வராது. அந்த கம்யூனிட்டி வைஸ் நம்ம பார்த்துருப்போம், அந்த டீட்டெயில்ஸ் தான். இது வந்து அவங்க யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மிச்சம் யாரும் போக தேவையில்ல. இருந்தாலும் நீங்கள் போய் போகணுன்னு இருந்துச்சுன்னா, விருப்பம் இருந்தால் புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.